இழுத்துக்கடா, உள்ள இழுத்து, உள்ள இழுத்துக்க. சூப்பர். இல்ல இல்ல உள்ள இழு.
காட்டுக்குள்ள மனுஷங்க குடியேறிட்டு வரதால வனவிலங்குகளோட வாழ்வாதாரம் பாதிச்சுட்டு இருக்கு. அதுக்கு எடுத்துக்காட்டா எத்தனையோ சம்பவங்க தினைக்கும் நடந்த வண்ணமா இருக்கு. செப்டிக் டேங்க்ல காட்டு மாடு விழுந்து உசுறு போவதும், தோட்டத்து கிணத்துக்குள்ள மான்கள் தவறி விழுந்து பலியாவதும் தொடர்கதையா நடக்குது. அப்படி ஒரு சம்பவம் பார்க்கவே பரிதாபமா இருக்கு. குன்னூர் பர்லியார் மலைப்பகுதியில கோழிக்கரை பழங்குடியின கிராமம் இருக்கு. இங்க பெரிய சைஸ் தண்ணி தொட்டி மூடப்படாம பல்ல காட்டிட்டு இருந்திருக்கு. நேத்து நைட்டு ரவுண்ட்ஸ் வந்த காட்டு யானை ஒண்ணு அந்த தொட்டிக்குள்ள பொத்துன்னு விழுந்துருச்சு. யானை பிள்ளுற சத்தம் கேட்டு கிராம மக்கள் ஒன்னா சேர்ந்து வந்து பார்த்தாங்க. இத பத்தி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்க்கு தகவல் சொன்னாங்க. ஸ்பாட்டுக்கு வந்த குன்னூர் வனச்சரகர் ரவீந்திரநாத் தலைமையிலான குழு யானையை மீட்கிற பணியில ஈடுபட்டாங்க. பொக்லைனை அங்கு கொண்டு வர முடியாத சூழல் ஏற்பட்டுச்சு. அதனால தொட்டிய கடப்பாறையால உடைச்சு ஓட்ட போட்டாங்க. தொட்டிக்குள்ள இருந்த கல்லை உள்ளே இழுன்னு வன ஊழியர் ஒருத்தர் சொன்னாரு. உடனே அந்த அறிவு யானை தும்பி கையால கல்லை பிடிச்சு உள்ள போட்டுடுச்சு. தொட்டியோட ஒரு பக்கத்தை இடிச்சு யானை ஈஸியா வரத்துக்கு பாதை அமைச்சு கொடுத்தாங்க. அந்த வழியா யானை பத்திரமா வெளியேறுச்சு. போறப்போ நன்றி சொல்ற விதமா செத்த நேரம் அந்த யானை நின்னு சுத்தி நின்னவங்கள பாத்துச்சு. அதுக்கப்புறமா துண்டை காணோம் துணியை காணோம்னு காட்டுக்குள்ள ஜூட் விட்டுச்சு. காட்டை ஆக்கிரமிச்சதோட மலையில உள்ள மரங்களை தொடர்ந்து வெட்டி இயற்கை வளங்களை கும்பல் கொள்ளையடிச்சு வரதால வன விலங்குகளோட வாழ்விடம் பாதிக்கப்பட்டு வருது. இதுக்கெல்லாம் தீர்வு எப்பதான் கிடைக்குமோன்னு இயற்கை ஆர்வலருங்க வேதனையோட கேட்டாங்க.